வரேன்ட்டு இருக்காங்களா?
அது கூட நான் போடுறேன், உள்ள போட நீ. உள்ள அவ்வளவுதானா? எப்பா உள்ள அவ்வளவுதானா? இது கலைஞர் பக்கத்துல எம்டி ஆகுது, அது என்ன பண்றது? அதை அப்படியே விட்டுரு.
Super super. நல்லா கிளீனா
ம்.
இது எட்ல இந்த இது போடணுமா?
பக்கா வரைஞ்சிக்கிறான்பா.
யார் தம்பி தானே வரைகிறது?
ஒயிட் ஒயிட் போடணுமா மேல?
ஆ, உங்கள் பேர் என்ன?
வாங்க
அவங்க அப்பா மாரி வரைகிறான்ல.
ம் ம் உன் பேர் என்னப்பா?
மஞ்சள் கலரு.
பிரவீன் ராஜ்.
ஏன்பா எதுப்பா?
இது நல்லா இருக்கு.
ம். எஃபர்ட் போடுறாங்கல்ல காலையிலேருந்து.
ம்.
மாணவர் உதவித்தொகை.
இந்த ரெண்டு பாடல் வரும். ஒன்று பள்ளத்து நீட் அண்ட் கிளீன்.
ஆமாம், பர்ஃபெக்டாக இருக்குது அப்படியே. ம்.
இதெல்லாம் போய் இட்பாட்டை காமிச்சோன்னா என்ன மட்டும் கூட்டு போலையாம்பா.
Super super, நல்லா இருக்கு. குட்டி குட்டி அழகாக போட்டிருக்கீங்க எல்லாரும். இது நீங்களா முடிச்சிட்டீங்க?
ம். கௌசி, நான் முடிச்சியா?
கலர் இந்த தடவை மட்டி மட்டியாக கொடுத்துட்டாங்கல்ல, கொஞ்சம் பளிச்சுன்னு இல்லை.
இது ஃபினிஷிங் ஆகலையே.
ஆகிட்டே இருக்கட்டும், அப்படியே அரை குறையாக எடுத்துட்டு அப்புறமா எடுப்போம். ஜட்ஜஸ் வரும்போது வந்து எடுப்போம் மறுபடியும். முடிங்க எல்லாம். நல்லா இருக்கு மயில், சூப்பராக இருக்கு.
ஓ, நீங்க தான் எடுக்கிறதா போட்டோ?
கீழே என்ன பாலாம்?
பாட்டி போட்டு இந்தோ பிளாக் இல்லடா, ப்ளூ தான் இருக்கு. இந்த ப்ளூ அது என்ன கண்ணு வைக்கிறதுக்கா? முடிக்கு அந்த ப்ளூனா
அது
இங்க வா.
இங்க பாருங்க.
ஒரே ஒரு போட்டோ எடு.